Ravi colours, இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸின் ஒரு அங்கம்.
மல்டி பிராண்டட் இன்னோவேஸ், எக்கச்சக்க மாடல்கள், டிசைன்கள், varieties and collections, nighties, night suit, sports wear, track pants என அனைத்தும் ஒரே இடத்தில்.
பெண்களுக்கான உள்ளாடைகளுக்கென்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
பள்ளிகளுக்கு அரையாண்டு தேர்வு முடிந்து கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விடுமுறை விடப்பட்டுள்ளன. தொடர் விடுமுறை எதிரொலியாக புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் என பல்வேறு நகரங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்தனர். அவர்கள் பல்வேறு தேவாலயங்களுக்கு சென்று அங்கு நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகரின் அழகை சுற்றி பார்க்க கார், மோட்டார் சைக்கிள்களில் சுற்றுலா பயணிகள் வலம் வந்தனர். இதனால் எங்கு பார்த்தாலும் சுற்றுலா பயணிகளின் நடமாட்டமாகவே காணப்பட்டது. வண்ண வண்ண உடைகளில் ஒயிட் டவுன் பகுதிகளில் அவர்கள் நடமாட்டம் அதிகரித்து காணப்பட்டது. அவ்வப்பொழுது லேசான மழை பெய்ததால் இதமான சூழல் நிலவியது. சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் சுற்றுலா பயணிகளின் வருகையால் புதுச்சேரி கடற்கரை, பாண்டி மெரினா, பாரதி பூங்கா, தாவரவியல் பூங்கா, சுண்ணாம்பாறு படகு குழாம், சின்ன வீராம்பட்டினம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் களை கட்டின. புத்தாண்டு நெருங்க நெருங்க வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதன் காரணமாக புதுச்சேரி ஹோட்டல்களில் அறைகள் நிரம்பி வழிகின்றன. புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக ஹோட்டல்கள், கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அவற்றிற்காக முன்பதிவுகளும் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு புத்தாண்டை கொண்டாட புதுச்சேரிக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரும் பணியில் புதுச்சேரி அரசு துறைகளும் இறங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பட்டு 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 முத்து சில்க் ஹவுஸ் என்றாலே பட்டு.
Muthu silk house, Pondicherry, Raja theatre signal அருகில் மட்டும்.